முருகனே துணை. அனைவருக்கும் இனிய வணக்கம். Aanmeegam Shorts உங்களை அன்புடன் வரவேற்கிறது. பதிவு என்னவென்றால், ஆடி அமாவாசை 2024. மறந்தும் கூட இவற்றை எல்லாம் செய்து விடாதீர்கள். ஆடி அமாவாசை என்பது மிகவும் முக்கியமான அமாவாசை ஆகும். இந்த நாளில் நம்மை காண்பதற்காகவும் நாம் செய்யும் வழிபாடுகள், படையல், தான் தர்மங்கள் ஆகியவற்றை என்பதற்காக நம்முடைய முன்னோர்கள் நம்முடைய வீடு தேடி வருவதாக ஐதீகம். இதனால் நம்முடைய வீடு தேடி வரும் பிதர்களின் ஆசிகள் நமக்கு கிடைக்க வேண்டும் என்பதற்காக சில குறிப்பிட்ட விதிமுறைகளை நாம் கண்டிப்பாக கடைபிடிக்க வேண்டியது அவசியமாகும். ஆடி அமாவாசை அன்று நமக்கு ஏற்பட்டுள்ள பிருத்து தோஷத்தை நாமே போக்கிக் கொள்வதற்கான மிக சிறந்த நாளாகும். இதனால் திருமணம், குழந்தை பேறு போன்ற நம்முடைய வீட்டில் தாமதப்படும் சுப காரியங்கள் அனைத்தும் தடையின்றி நடைபெறும் என்பதும் நம்முடைய முன்னோர்களின் ஆசிகள் நமக்கும் கிடைக்கும் என்பது ஐதீகம். ஆடி அமாவாசை தர்ப்பண சிறப்புகள். ஆடி மாதத்தில் வரும் மிக முக்கியமான விரத நாட்களில் ஒன்று ஆடி அமாவாசை. ஒரு வருடத்தில் வரும் மிக முக்கியமான 3 அமாவாசைகள் ஆடி அமாவாசை ஒன்று. தட்சியாயன புண்ணிய காலத்தில் வரும் முதல் அமாவாசை என்பதால் ஆடி மாத அமாவாசை முன்னோர்களை தவறாமல் வழிபட வேண்டிய நாளாகும். ஆடி அமாவாசை அன்று முன்னோர்களுக்கு நாம் கொடுக்கும் தர்ப்பணம், திதி ஆகியவை நமக்கு முந்தைய 41 தலைமுறையினரையும் சென்றடையும் என்பது ஐதீகம். இந்த நாளில் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து வழிபடுவதால் நம்முடைய முன்னோர்களுக்கு மோட்சம் கிடைக்கவும் நமக்கும் நம்முடைய சந்ததிக்கும் அனைத்து விதமான நன்மைகள் கிடைக்கும் வழி கிடைக்கும். ஆடி அமாவாசை வழிபாடு. 2024ஆம் ஆண்டு ஆடி அமாவாசை தினமானது ஆகஸ்ட் 4ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வருகிறது. தந்தை வழி உறவுகள் மற்றும் பித்ருக்களுக்கு காரணமான கிரகமாக இருக்கும் சூரிய பகவானுக்குரிய ஞாயிற்றுக்கிழமையில் ஆடி அமாவாசை வருவது மிகவும் விசேஷமானதாகும். இந்த நாளில் புனித நதிகளில் நீராடி பிருத்து தர்ப்பணம் செய்வது மிகவும் சிறப்பானது. ஆடி அமாவாசை அன்று என்னவெல்லாம் செய்ய வேண்டும் என்பது நமக்கு தெரியும். அதே சமயம் எந்தெந்த விஷயங்களை கண்டிப்பாக செய்யக்கூடாது என்பதையும் தெரிந்து கொள்வது அவசியமானதாகும். செய்யாமல் தவிர்க்க வேண்டிய விஷயங்களும் தெரிந்து கொண்டு செய்வதால் முன்னோர்களை வழிபட்ட முழு பலனையும் நாம் பெற முடியும். ஆடி அமாவாசை அன்று செய்யக்கூடாதவை. ஆடி அமாவாசை அன்று வாசலில் கோலமிடக்கூடாது. ஆடி அமாவாசை அன்று காலையில் வீட்டை சுத்தம் செய்யவோ சமையல் அறையை மற்றும் பூஜை அறையை சுத்தம் செய்யவோ கூடாது.
காலையில் நீண்ட நேரம் தூங்கக்கூடாது. காலை 5 மணி முதல் 6 மணிக்குள்ளாக எழுந்து வீட்டில் உள்ளே அனைவரும் குளித்துவிட வேண்டும். நீர்நிலைகளுக்கு சென்று தர்ப்பணம் கொடுத்தாலும் வீட்டில் முன்னோர்களின் படங்களுக்கு விளக்கேற்றாமல் இருக்கக்கூடாது. பூஜை அறையில் விளக்கு ஏற்றுவதுடன் தனியாக முன்னோர்கள் படத்திற்கு முன் ஒரு அகல் வைத்து நல்ல எண்ணெய் ஊற்றி விளக்கேற்ற வேண்டும். முன்னோர்களுக்கு படையல் போட்ட உணவை வீட்டில் உண்ணவர்கள் மட்டுமே சாப்பிட வேண்டும். மற்றவர்கள் கொடுக்கக்கூடாது. வெளி ஆட்களை வீட்டிற்கு அழைத்து உணவளிக்க கூடாது. அப்படி உணவளிப்பதாக இருந்தால் பகல் 12 மணிக்கு பிறகுதான் உணவளிக்க வேண்டும். முன்னோர்களுக்கு படையல் போடும்பொழுது ஒற்றை இலையாக போடக்கூடாது. 2 இலைகள் போட்டுத்தான் படையல் இட வேண்டும். பிருத்துக்கள் போட்டோக்களை அங்கங்கும் இங்குமாக வைக்கக்கூடாது. ஒரே இடத்தில் வைத்தே படையல் போட வேண்டும். காகத்திற்கு சாதம் வைத்த பிறகுதான் பித்ருக்களுக்கு படையல் இட வேண்டும். அதற்கு முன்பாக படையல் இடக்கூடாது. பெண்கள் கண்டிப்பாக செய்யக்கூடாதவை. ஆடி அமாவாசை அன்று நகம் வெட்டக்கூடாது. பெண்கள் தலையை விரித்து போட்டபடி இருக்கக்கூடாது. நெற்றியில் குங்குமம் திருநீர் இல்லாமல் இருக்கக்கூடாது. பெண்கள் குளித்துவிட்டு தான் சமையல் செய்ய வேண்டும். குளிக்காமல் சமையல் அறைக்குள் செல்லக்கூடாது. ஆடி அமாவாசை படையல் என்பது நம்முடைய முன்னோர்களின் ஆசையை பெறுவதற்காக செய்யக்கூடியது என்பதால் நைட்டி போன்ற உடைகள் அணிந்து சமைக்கக்கூடாது. புடவை போன்ற பாரம்பரிய உடைகள் அணிந்து சமைப்பதும் விளக்கு ஏற்றுவதும் மிகவும் நல்லது. தானம் செய்ய வேண்டியவை. ஆடி அமாவாசை அன்று 5 பேருக்கு 5 விதமான பொருட்களை தானமாக கொடுக்க வேண்டும். 1 கிலோ அரிசி ஒருவருக்கு, 1 கிலோ பாசிப்பருப்பு ஒருவருக்கு, 1 கிலோ வெல்லம் ஒருவருக்கு, அரை கிலோ நெய் ஒருவருக்கு, முந்திரி திராட்சை ஏலக்காய் ஒருவருக்கு என 5 பேருக்கு அன்றைய தினம் தானம் கொடுக்க வேண்டும். இந்த 5 தானங்களை யாருக்கு வேண்டுமானாலும் கொடுக்கலாம். வருடம் முழுவதும் வரும் அமாவாசையில் பித்ருக்களுக்கு தர்ப்பணம் கொடுக்க தவறினாலும் அமாவாசை தர்ப்பணம் கொடுக்கும் பொழுது ஏதாவது குறை ஏற்பட்டிருந்தாலும் அதனால் ஏற்படும் பித்ரு தோஷமானது ஆடி அமாவாசையில் இந்த 5 தானங்களை கொடுப்பதால் நீங்கிவிடும் என்பது ஐதீகம். இப்படி ஆடி அமாவாசை அன்று நாம் செய்யக்கூடாதவை பற்றி தெரிந்து கொண்டோம். கண்டிப்பாக இதைப்படி செய்து பித்ருக்கள் ஆசையை எல்லோருக்கும் பெற வேண்டும் என்று நான் பிரார்த்தனை செய்து கொண்டு இந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன். அடுத்த நல்ல பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.